அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ காவலர் தேர்வு 2020 தேர்வு நடைபெற்று இப்போ ப்ரிலிமினரி ஆன்சர் கீ வந்து வெளியிட்டாங்க. இனிமேல் வந்து அதற்கான விடைகளில் ஆட்சேபனை இருந்தால் உங்களுடைய கருத்தை தெரிவிக்கலாம்னு சொல்லிட்டு 23ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. இப்போ நிச்சயம் வந்து கட் ஆஃப் எவ்வளோ வரும் அப்படிங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருந்துகிட்டு இருக்குது. நிச்சயம் இந்த ஆண்டு வந்து கட் ஆஃப் வந்து எப்பவும் குறையறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. சென்ற ஆண்டை காட்டிலும் நிச்சயம் ஒரு மதிப்பெண் இரு மதிப்பெண் குறையறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதனால் எல்லாருமே இப்போ எவ்வளோ மார்க்கு மேலே ஃபிசிக்கல் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே கேட்டுட்டு தான் இருக்கீங்க. நிச்சயம் உங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது உங்கள் மேலே தன்னம்பிக்கை வச்சு நீங்கள் செய்யுங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த முறை இவ்வளோ தான் வரும்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் நான் போன வருஷம் கட் ஆஃப் வந்து 48 அப்படிங்கும்போது 48 விட அதுக்கு மேலே இருந்தாலே நீங்கள் ஓரளவு ட்ரை பண்ணுங்கள். ஃபிசிக்கலுக்கு வந்து கூப்பிடுவாங்க. அதன் பிறகு அடுத்த ஸ்டேஜில் உங்களுக்கு உங்களுடைய, ஏன்னா நிறைய பேர் வந்து இதில் மார்க் அதிகமாக இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கலில் வந்து மார்க் குறைஞ்சிருவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த எக்ஸ்ட்ரா உள்ள 5 மார்க்லாம் எதுவும் இருக்காது, சரிங்களா? அப்படிங்கும்போது நம்மளுக்கு அப்படி தான் நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள், ஓகேங்களா? உங்களுக்கு இதில் வந்து நீங்கள் ஒரு மற்றவங்களோட ஒரு 5 மார்க் குறைவாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதில் பிடிங்கணும்னு நீங்கள் இப்போ ஃபிசிக்கல் வந்து நான் ஃபுல் மார்க் வாங்கிடுவேன், அதே போல் எக்ஸ்ட்ரா என்கிட்ட என்சிசி இருக்குது, என்எஸ்எஸ் இருக்குது, நான் ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட்லாம் வச்சுருக்கேன் அப்படிங்கிறவங்களாம் இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குல்ல. அப்போ எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். ஏதோ ஒரு தன்னம்பிக்கையில் தான் நம்ம முயற்சி செய்யணும். அதை விட்டு இப்போவே எல்லாம் ஆராயிறீங்க, நம்மளுக்கு வந்து கிடைக்குமா, இதுக்கு எத்தனை கட் ஆஃப் வரும், அதுக்கு எத்தனை கட் ஆஃப் வரும் அப்படிங்கிறதெல்லாம். கட் ஆஃப்ங்கிறது நம்ம ஏற்கனவே போட்டாச்சு. அது வந்து ஒரு ஒரு தோராயமாக நம்ம சொல்லியிருக்கோம். நீங்கள் எல்லாம் ஒரு தன்னம்பிக்கை வேணும். முதல்ல எவ்வளோ இருந்தாலும் முதல்ல உங்கள் மேலே நீங்கள் கான்ஃபிடென்ட் வைங்க. நம்மளுக்கு வந்ததுன்னா பார்த்துக்கலாம், நிச்சயம் நம்ம ட்ரை பண்ணுங்கள். ஃபிசிக்கல் ட்ரை பண்ணதால் எந்த பாதிப்பும் வந்துட போகிறதில்ல, உடலுக்கு வந்து நல்லது தான். அப்படிங்கும்போது நீங்கள் முயற்சி செய்யுங்களேன், தவறு கிடையாது. ரிசல்ட் வந்து வெளியிட்டு தான் போகிறாங்க. இப்போ இந்த கீ நீங்கள் வந்து அப்ஜெக்ஷன் தெரிவித்தது முடிஞ்ச பிறகு அவங்க மறுபடியும் அதை அனலைசிஸ் பண்ணி பேப்பர் ரிவிஷன் பண்ணி குயிக்காக ரிசல்ட் விட்டுற தான் போகிறாங்க. நிச்சயம் பொங்கலுக்கு முன்பே வந்து ஜனவரி முதல் வாரத்தில் ரிசல்ட் வந்துடும் காவலர் தேர்வு. அதனால் ஃபிசிக்கலுக்கு ரெடி ஆகிறவங்க எல்லாமே ரெடி ஆகுங்க. உங்கள் நேரம் எப்படி வேணாலும் நடக்கலாம். உங்களுக்கு முன்பு இருக்கிறவங்க பையன் கூட ஃபால் ஆகி கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த பையன் வந்து ரிட்டனில் 60 மார்க் கூட எடுத்துருப்பாப்ல. அதனால தான் நான் சொல்கிறேன், உங்கள் மேலே தன்னம்பிக்கை வச்சு அட்டன் பண்ணுங்க, தப்பே கிடையாது. இது ஒரு உங்களுக்கு ஒரு முதல் படியாக இருக்கட்டும். அடுத்த முறை பார்த்துக்கலாம். அதே மாதிரி எதாமே ஒரு தன்னம்பிக்கையோடு போனீங்கன்னா போதும், அவ்வளோதான் என்னுடைய கருத்து. அதுதான். நீங்கள் போன வருஷத்தை விட கொஞ்சம் அதுக்கு மேலே இருக்கிறவங்களாம் ஃபிசிக்கல் ட்ரை பண்ணுங்கள், தப்பே கிடையாது. கான்ஃபிடெண்ட்டாக இருங்க. உங்களுக்கு மார்க் கம்மியாக இருக்குது அதிகமாக இருக்குது அதெல்லாம் வேணாம். நம்ம அடுத்த லெவலுக்கு நல்லா பண்ணோம். இப்போ நிறைய பேர் அதே கேட்டுட்ருப்பீங்க, ஃபிசிக்கலில் என்ன பண்ணோம், இதுக்கு இவ்வளோ கட் ஆஃப் வருமா, அதுக்கு அவ்வளோ கட் ஆஃப் வருமானு கேட்டுட்டு கடைசியில் நீங்கள் செலக்ட் ஆனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ரேங்க் வைஸ் தான் நீங்கள் எடுக்க போகிறீங்க கவுன்சிலிங்கில். அப்படிங்கும்போது உங்களுடைய இடத்த வந்து யாரும் பறிக்க முடியாது. அப்போ நம்ம மதிப்பெண்களை உயர்த்துறதுக்கு என்ன வழி, இதை மட்டும்தான் இப்போ யோசிக்கணும். நீங்கள் ஃபிசிக்கலில் நம்ம எப்படி ஃபுல் மார்க் எடுக்கிறது, அதுக்கு என்னென்ன பயிற்சி எடுக்கலாம் அப்படிங்கிறத அதை பற்றி பிளான் பண்ணுங்கள். அதே போல் இன்னொரு செய்தி பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த 22,000 வேகன்சி வந்து இருந்தது. இந்த இப்போ தேர்தல் நேரம்ங்கிறதால வேக்கன்சி வந்து அதிகமாக இருக்குது. பட் ஆனால் நம்மளுக்கு கால்ஃபர் பண்ணது 12,000 வேக்கன்சி தான் நியர்லி எல்லாம் சேர்த்து. அப்போ வந்து இன்னும் கூடுதலாக போடணும், இல்லை நீங்கள் தனியாக தேர்வு வைப்பீங்களா? அதே மாதிரி இப்போ ரெண்டு எல்லாரோட கொஷின் எப்படி இருக்குன்னா, இப்போ உயர்நீதிமன்றமே ஒரு அறிவுரை கொடுத்தாங்க. என்னென்னா, காவலர் தேர்வில் மட்டும் நீங்கள் வந்து தொடர்ந்து எதுவுமே விரைந்து பண்ண மாட்டேங்கிறீங்க, வேக்கன்சியும் அவ்வளோவா நிரப்ப மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருத்தம் தெரிவித்தாங்க. அதை தான் நேற்று எல்லாருமே யூடியூப் சேனல் நிறைய சேனலில் வந்து ஃப்ளாஷ் நியூஸாக கொடுத்துருப்பாங்க. நிச்சயம் அதற்கான நோக்கம் அதான். எல்லாமே அலட்சியப்படுத்துகிறாங்க. வேணா அவங்க எதுவும் போராட்டம் பண்ணல, நான் ஒரு காவல்துறையே வேலைக்கு இது பண்ணுறதா அவங்க எதுவுமே போராடுறதில்லை எதுக்காகவுமே. அதனால் உடனே இவங்க வந்து தவறாக பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் தாமதப்படுத்தக்கூடாது, விரைந்து வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களோட கருத்து தெரிவித்தாங்க. நிச்சயம் இப்போ நம்மளுக்கு எந்த வாய்ப்பு வேணாலும் இருக்குது. 2021 PC exam வந்து கடைசியில் இப்போ எப்படி நடந்ததோ அதே போல் டிசம்பர் மாதம் இல்லைன்னா நவம்பர் அக்டோபரில் நடைபெறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இல்லை எலெக்ஷன் வரப்போகுது, நம்ம இதிலேருந்து கொஞ்சம் இப்போ எடுக்கலாமா, ஃபுல்லாக எடுக்க முடியாது, பட் ஆனால் கொஞ்சம் செகண்ட் லிஸ்ட்டுங்கிற மாதிரி ஏதாவது இது பண்ணலாமா அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. எது நடந்தாலும் ஒரு நல்ல பாசிட்டிவாக நீங்கள் திங்க், உங்களுக்கு என்ன எந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்களோ அதுக்கேற்ற போல் நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணிக்கிங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இதுதான் நடக்கும் அதுதான் நடக்கும் இல்லை, எல்லாமே ஒரு கான்ஃபிடென்ட்டோடு இருங்க. இது வந்து ஒரு பாடமாக வச்சுக்கிங்க. இந்த வருஷம் பிசியில் நீங்கள் வந்து என்னென்ன தவறு செஞ்சீங்களோ, நீங்கள் ஃபிசிக்கலுக்கும் போய் அட்டம் பண்ண தப்பு இல்லை, அங்கே போயிட்டு சப்போஸ் ஒரு சில மார்க்கில் தவறு விட்டீங்கன்னா அடுத்த முறையில் அதில் நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் நம்ம சொல்கிறது. தியரி எக்ஸாமில் ஓரளவு முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹை மார்க் எடுத்து வச்சிட்டிங்கன்னா நம்ம அங்கே டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணாலே போதுங்கிற நிலமை வந்துடும். அதனால் எந்த முடிவாக இருந்தாலும் நீங்கள் வந்து காவல்துறைக்கு போய் தான் ஆகணும்னா நிச்சயம் ட்ரை பண்ணுங்கள். அடுத்த தேர்வு வந்தாலும் சரி, இல்லை இதில் இருக்கிறவங்களுக்கும் எப்படி எந்த வாய்ப்பு வேணாலும் வரும். அதனால் தன்னம்பிக்கையோடு படிக்கிறத மட்டும் கைவிடாதீங்க. அடுத்த ஃபாரஸ்ட் கார்டு வரப்போகுது, TNPSC group 4 இருக்குது, லேப் அசிஸ்டன்ட், இதே மாதிரி 10ஆம் வகுப்பு தகுதிக்கு நிறைய தேர்வுகள் இருக்குது. இது ஒரு ப்ராக்டிஸில் இருந்தால் தான் உங்களுக்கு அடுத்தடுத்த தேர்வுகளுக்கு பயன்படும். நிச்சயம் உங்களுக்கு எல்லாருக்குமே பயன்பெறக்கூடிய வகையில் தான் நிச்சயம் இதில் வேக்கன்சி ஆட் பண்ணாலும் சரி, இல்லை புதிதாக தேர்வு வைத்தாலும் எது நடந்தாலும் நல்லதுக்கு தான் நினச்சிக்கிங்க. நிச்சயம் உங்களுக்கு என்ன நினைக்கிறீங்களோ அதை போல் நடக்கும்னு சொல்லிட்டு நீங்கள் திங்க் பண்ணிங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இதுதான் நடக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. உங்களுக்கு ஏற்றாற்போல் நீங்கள் திங்க் பண்ணிக்க, பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். எதாக இருந்தாலும் நல்லதே நடக்கும். அனைவருக்கும் என்னுடைய சார்பாக மீண்டும் ஒரு முறை நான் வந்து இந்த காவலர் தேர்வில் ஃபிசிக்கலுக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ட்ரை பண்ணுங்கள், தவறே கிடையாது. முயன்று நம்ம வெற்றி கிடைத்தாலும் சரி தோல்வி கிடைத்தாலும் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கலாம். முயற்சி செய்யாமலே அதுக்கு அதை அடையக்கூடாது. அதனால் நீங்கள் ஃபிசிக்கலுக்கு ரெடியாகிறவங்க நல்ல முறையில் தயாராகுங்க. அனைவருக்கும் நன்றி.